அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நவீன்குமார், அட்சயம் அறக்கட்டளையோட தலைவர் மற்றும் நிறுவனர். நம்ம அட்சயம் அறக்கட்டளை கடந்த 10 வருடங்களாகவே சாலையோரங்களில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற நபர்கள், யாசகர்கள், மனநல பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்டெடுத்து நம்ம மறுவாழ்க்கை வழங்கி வந்துட்டு இருக்கோம். இது நாள் வரையிலும் 1400க்கும் மேற்பட்ட நபர்களை மீட்டு நம்ம மறுவாழ்க்கை வழங்கியிருக்கோம். நிறைய மக்களோட உதவிகளால நம்ம Erode நசியனூர் பக்கத்துல ஒரு இடம் எங்களால வாங்க முடிஞ்சது. இந்த இடத்துல 200 நபர்கள் தங்கும் அளவிற்கு ஒரு காப்பகத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுலயே நாங்க மீட்டெடுத்து வரக்கூடிய நிறைய ஆதரவற்ற நபர்கள், முதியவர்கள், மனநல பாதிக்கப்பட்டவர்களை தனித்தனியா பிரிச்சு வைக்கிறதுக்காக இங்க காப்பகம் இப்ப நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். இதற்காக moi 101 ரூபா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நாங்க வந்து இனிஷியேட் பண்ணோம். நிறைய நல்ல மக்கள், முகம் தெரிந்தவங்க, தெரியாதவங்க நிறைய பேர் எங்களுக்கு உதவிகள் செஞ்சீங்க. உதவிகள் செஞ்ச எல்லா மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். உங்க எல்லாத்தோட உதவிகள்னாலதான் இல்லம் எங்களால இது வரைக்கும் கட்டி முடிக்க முடிஞ்சது. இன்னும் எல்லாரும் உதவி செஞ்சீங்கன்னா 200 நபர்கள் இங்க தங்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இல்லத்தை கட்டலாம். இந்த இல்லத்தை வெகு விரைவில் கட்டி முடிக்க முடியுங்கிறத நாங்க நம்புறோம். இப்ப நம்ம moi 101 ரூபா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு நம்ம வந்து விசேஷ நாட்கள்ல மொய் வைப்போம். தெரியாத ஆதரவற்றவங்களும் நம்மளோட உறவுகள் தான் அப்படிங்கிறதுக்காக இந்த மொய்ங்கிற திட்டத்தை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இது சுருங்கிய தோல் உள்ளவங்க, நடுங்கிய கைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு என்றும் நம்ம ஆதரவா இருக்கணுங்கிறத நம்ம காமிக்கணும். இதை உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் 101 ரூபா பண்ணலாம். குடும்பத்தில் 5 நபர்கள் இருந்தா 505 ரூபாவோ இல்ல 1010 ரூபா கூட நம்ம பண்ணலாம். எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து யாசகமற்ற ஒரு தேசத்தை உருவாக்குவோம். நன்றி.